கத்திரிக்காய் வச்சு பொங்கலுக்கு ஒரு கத்திரிக்காய் கொத்சு எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு 3 கத்திரிக்காவை இந்த மாதிரி சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 சின்ன துண்டு பெருங்காயம், கடுகு, ஒரு இன்ச்சு துண்டு இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு 2 வெங்காயம் அதையும் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சு பொங்கல் கொத்சு எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சள், பெருங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். மூடி திறந்து பார்த்துடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இது துவரம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டும் சேர்த்து அரை கப்பு பருப்பு 4 விசில் வச்சு எடுத்துருக்கு. நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதை நீங்கள் உங்கள் விருப்பப்படி செஞ்சுக்கோங்க. துருவின தேங்காய் அது ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிவிடுங்க. சூடான பொங்கலுக்கு சுவையான கத்திரிக்காய் கொத்சு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.